ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு வந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. கம்முன்னு வைச்சோ சவுண்டு வருது. சரின்னு சொல்லிட்டு மேலே தான் வந்தேன். மேலே அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றிட்டு வரலாம். மேலே கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது. கீழே ரூமு ஹீட்டாக இருக்குது, மேலே வந்து கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது. அதனால சரி கொஞ்ச நேரம் மேலே அப்படியே இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜில்லுன்னு அப்படி காற்றுக்கு அதுக்கும் நல்லா இருக்குது. மழை இப்போ தான் நின்றுச்சு. காலையிலேருந்து பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, இப்போ தான் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாள் நம்மளை வந்து ப ஃபாலோ பண்ணி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்க அவங்களும் சேனல் வச்சுருக்காங்க. அன்பான அம்மான்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அவங்க வந்து அரபியில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க சேனலும் வந்து கொஞ்சம் பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா பாருங்கள், அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே. அப்புறம் அண்ணா எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அண்ணா நல்லா இருக்கிறாரு. அண்ணா சாப்பாடு இருக்கிற இடமெல்லாம் பரவாயில்லையா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அண்ணா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அண்ணா நல்லாவே இருக்காரு. அவர் ஏற்கனவே வேலை செஞ்ச கம்பெனி தான் பதிமூணு வருஷமா அந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. சேம் அப்பார்ட்மெண்ட்ல நம்மளுக்கு வீடு எப்படி இருக்கும் சேம் அதே மாதிரி தான் இவருக்கு சிங்கிள் தனியாக ரூம் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்றதுக்கு ச சமையல் பண்ணுறதுக்கு கிச்சனு, பாத்ரூமு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஒன்றும் கம்மி இல்லை. வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க, புதுசாக வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ புது பீரோ, புது பெட்டு எல்லாம் நல்லா இருக்குது. தினமும் அவர் பேசுவார். ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி கால் பண்ணி பேசிகிட்டே அஞ்சு வாட்டி கூட பேசிடுவார். ஸோ அவருக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் எங்கள் கூட பேசிட்டு தான் ஃபோன் வைப்பார். ஸோ அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா சேஃபாக அவர் இருக்கிறாரு. அவர் பழைய கம்பெனில தானே வேலை பார்க்குறாரு. அதனால நீங்கள் பயப்பட வேணாம். அவர் நல்லா சாப்பாடு என்ன பண்ணுறாரு, எப்படி செஞ்சுக்கிறாரா என்ன ஏதுன்னு கேட்டிருங்க. மெயின் அதை தான் கேட்டிருந்தீங்க. சாப்பாடு வந்து அவர் ஃப்ரெண்டு பண்ணிடுறாரு. அவர் ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்தா நல்லா ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாருல. உன் ஒருத்தனுக்கு எதுக்குப்பா சமைக்கிறேன், நானே சமைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சமைச்சிக்கிறார், அவங்க ஃப்ரெண்டு சமைச்சிக்கிறாங்க. ஸோ பே பண்ணிடுறாரு இவரு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒன்றும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர் நல்லா இருக்கிறாரு, சேஃபாக இருக்கிறாரு. ஸோ நாங்கள் வந்து நாங்கள் வந்து நேற்றுக்கு நிஜமாலுமே நேற்றுக்கு ரொம்ப நான் பயந்துட்டேன். உங்ககிட்ட பேசிட்டு பேசாமல் படுத்து தூங்கிட்டோம். எனக்கு அப்பயே ஒரு பயம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. அதனால நான் வந்து என்ன பண்ணேன்னா கூலர் ஆன் பண்ணவே இல்லை. கூலர் ஆன் பண்ணாமையே படுத்துக்கிட்டேன். நிலநடுக்கம் வந்தால் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. பன்னெண்டு மணி இருக்கும், பன்னெண்டு மணிக்கு மேலேயே இருக்கும். நிலநடுக்கம் வந்துச்சா இல்லையா எனக்கு தெரியல. ஃபீ ஆனால் வந்து எனக்கு உடம்பு அதிரமா இருந்தது. அது கனவு உலகத்துல கன இருந்தங்காட்டிக்கு அதே நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு படுத்துட்டு இருந்தனாலே என்னமோ தெரியல, அந்த மாதிரி எனக்கு நிலநடுக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. உடனே பசங்களை எழுப்பிட்டு பன்னெண்டு மணிக்கு வெளியே கூட்டிகிட்டு வந்து நிற்க நின்றுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் வெளியே நின்றுட்டு அதுக்கப்புறமா பசங்களை கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சேன். எனக்கு ரொம்ப பயந்து பயமாயிடுச்சு. நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை. அதனால தான் ஹிந்தியில் சேனல் கூட நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணல. ரொம்பவுமே க எனக்கு பசங்களை நினச்சி நினச்சி ரொம்ப கவலையாயிடுச்சு. நைட்டெல்லாம் சுத்தமாக தூங்கலை. எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்கவும் ஏதாவது ஆடுதா அதிருதா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு வெளியே வரவும் உள்ளே போகவும் கூலர் அதுக்கே போடாமல் படுக்க வச்சு குள்ள குழந்தைங்கள ஃபேன் காற்று மட்டும் படுக்க வச்சுட்டு பக்கத்தில் வந்து பெரிய பெரிய பெட்ஷீட்டுங்கெல்லாம் த க ரஜாயங்கள்லாம் பக்கத்துலேயே வச்சுருந்து சப்போஸ் ஏதோ ஒன்றுனாக்கா போத்தி விட்றதுக்காக ரொம்பவுமே ரொம்பவுமே சேஃபானத்துக்கெல்லாம் படுக்க வச்சுட்டு இருந்தேன். ஏன் கீழே போகிறேன், வழுக்குதுல்ல, கீழே போகிறேன், வலி கொடுத்து கீழே போகிற, போ கை கழுவு போ, கை கழுவு வருவா. ஸோ அதனாலேயே வந்து பசங்களை வந்து ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணத்துலேயே வந்து நேற்றுக்கெல்லாம் நைட்டெல்லாம் தூங்காமையே இருந்தேன். மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என்ன நினச்சி கவலை இல்லை, எனக்கு பசங்களை நினச்சது ரொம்ப கவலையாயிடுச்சு. என்ன பண்ணுறது, அம்மாவாச்சு பயந்து தானே வாழ்ந்தாகணும். சரி மேலே இருட்டாக இருக்குது, கீழே போயிடலான்னு தான் பார்க்குறேன். சரியா, ஓகே, சரி கீழே போகலாம். இன்றைக்கி தண்ணி வந்து ஜாஸ்தி எடுக்கல, ஒரு பதினாறு கேன் தான் தண்ணி இருக்கும், எடுத்துகிட்டு வந்துட்டேன். காலைல நேரமாகவே வண்டி வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்துட்டு இருந்தேன். மேல் வண்டியில் ஒரு பத்து கேன் வச்சுருந்தேன், கீழ் வண்டியில் ஒரு ஆறு கேன் வச்சுருந்தேன், அவ்வளோதான். ஏன்னா கூலர் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதில்ல, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, அதனால் வந்து த ஜ தண்ணி வந்து ஜாஸ்தி செலவாகலை. ஸோ நான் கழுவுறது வெ வெளியெல்லாம் ப படிக்கட்டெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவுறதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா தான் கழுவி விட்டுக்கிறேன். அதனாலேயே தண்ணி வந்து கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. துணி வந்து இன்றைக்கி துவைக்கவே இல்லைண்ணா, வெள்ளிக்கிழமை துணி தொ மழை பெஞ்சிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு துவைக்காம விட்டேன். இன்றைக்கி சனிக்கிழமை, சரி இன்றைக்கி நான் துவைச்சி எல்லாம் காய வைக்கலாம். ஏன்னா அது நாளைக்கு வண்டியில் கா வைக்கணும்ல, அதனால் கேனுங்கெல்லாம் கொஞ்சம் காலி பண்ணணும். அதனால் தண்ணி பிடிச்சி காலி பண்ணால் தான் நாளைக்கு கேன் வைக்கிறதுக்கு. நாளைக்கு சண்டே வண்டி என்னத்துக்கு வருதுன்னு தெரியல. தென் இந்த சனிக்கிழமை காலைல தண்ணி எடுக்கிறது, நைட்டு சனிக்கிழமை அன்னைக்கு லீ லீவில் தூங்குறது. இன்றைக்கி வந்து பாப்பாங்க ஸ்கூல் இல்லை, எனக்கு இன்றைக்கி செகண்ட் சாட்டர்டே, அதனால ஸ்கூல் லீவு. செகண்ட் சாட்டர்டே எப்பவுமே ஸ்கூல் லீவாக இருக்கும், இல்லைனாக்கா மற்ற நாளாக இருந்தால் சனிக்கிழமை பாப்பாங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு ரிலாக்ஸ் கிடச்சிது, கொஞ்சம் டைம் கிடச்சிது, கொஞ்சம் வீட்டு மெ மெதுவாக செய்யறதுக்கு. இல்லைன்னா காலைல அவதி அவதியாக சாப்பாடு குழம்பு செய்யணும். அப்புறம் வெண்டைக்காய் தான் கொஞ்சம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெண்டைக்காய் வந்து பாப்பா அன்றைக்கி ஃப்ரை பண்ணி கொடுத்திடலாமா, அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கேட்டிருந்தா. சரிஷ்மா தான், சரிஷ்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சரி கட் பண்ணி கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு அந்த வளவளப்பு தன்மை போயிடும், அதனால தான் கட் பண்ணிட்டு இருந்தேன். வெண்டைக்காய் உங்களுக்கு சாப்பிட்ற பிடிக்காது, இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க, அதனால தான் கட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி அண்டால தண்ணி இல்லை, பாப்பாவை தான் ஊற்ற சொல்லியிருந்தேன். சரி பெரிய பாப்பா தான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தா. ஒவ்வொரு டைமுக்கு ஒவ்வொரு நாளைக்கு பிரிச்சு விட்ருக்கேன். பார்க்குறேன் தீபாவளிக்குள்ளே ஒரு ஃபில்ட்ரு வச்சிடலான்ட்டு இருக்கேன். ஃபில்ட்ரு தண்ணி ஜாஸ்தி செலவாகுது, அதனால தான் என் வீட்டுக்காரர் வந்துட்டு ஃபில்ட்ரு வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். நான் வந்து என்னால் எடுக்க முடியலப்பா, பசங்களும் சண்டை கட்டுறாங்க, தண்ணி என்னால் எடுத்துகிட்டு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு பாப்பா தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அண்டாலாம் ரப்பி வச்சுட்டு இருந்தா. அப்புறம் நான் கொஞ்சம் துணியெல்லாம் துவைச்சிட்டேன், எடுத்துகிட்டு மேலே தான் கொண்டு போய் காய வைக்கலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி பொம்மையெல்லாம் கொஞ்சம் அழக்கா இருக்குது, நானும் மழை பெஞ்சிட்டு இருந்ததுன்னு சொல்லிட்டு துவைச்சி கா அலாசி காய வைக்காமையே விட்டுட்டேன்.
அதனாலேயே வந்து இந்த பொம்மைங்கெல்லாம் கொஞ்சம் இன்னைக்கு வந்து எல்லாம் கந்தாவாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு பொம்மை வாங்கி கொடுத்துருக்கலாம்லம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. பா பாப்பா பொம்மையெல்லாம் வாங்கி கொடுத்தனா அவ வந்து வீட்டில் பொம்மைங்கெல்லாம் நிறைய இருக்குது. அந்த ஒரு ரூபா அந்த இந்த அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த அந்த உள்ள ஒரு பபுள்ஸ் மாதிரி இந்த கல்லெல்லாம் போட்டு கிளிகிளி பாட்டுறாங்கல்ல, அதெல்லாம் கேட்டால் அது வந்து வாயில் வச்சு எல்லாம் கடிச்சு துப்புனானாக்கா எல்லாம் கீழே தொண்டைக்குள்ளே எங்கே போய் விழுந்துரும். இவ சொன்னால் கேட்கறதில்ல. அதில் அந்த கிளிகிளிப்பு மாதிரி இருக்குதுல்ல, அதுவும் இந்த பேட்டு இந்த மாதிரி பாலு வீட்டில் அது நிறைய ஏற்கனவே கிடக்குது. இவங்களுக்கு விளையாட்டுக்கு ச சாமான் வந்து கம்மியாகவே கிடையாது. சாப்பாடு குழம்பு செய்கிற மாதிரி சின்ன சின்ன அந்த பிளேட்டு, அந்த கட்டூரி, கேஸ் டப்பா, அடுப்பு இதெல்லாம் கூடமே இருக்குது. அதெல்லாம் வச்சுட்டு விளாட்றேன்னா அதெல்லாம் விளாட்றதுக்கு எனக்கு கடையில் வாங்கி கொடு வாங்கி கொடுன்ட்டு வெளியே கூட்டிகிட்டு போனால் இதுதாங்க பிரச்சனை. அவகிட்ட அவள் கம்முன்னு இருக்க மாட்டா. ஏதோ ஒரு நாளைக்கு கம்முன்னு இருந்துக்குவா. சில சமயம்னாக்கா ரொம்ப பிடிவாதமாக இருப்பா. அதனால தான் அவளுக்கு வாங்கி கொடுக்கறதில்ல. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் கொண்டு வந்து மேலே காய வச்சுருந்தேன். இன்னைக்கு வெயில் அடிச்சுது. துணி கொஞ்சம் நிறைய இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் தான், ஸ்கூல் யூனிஃபார்ம் ரெண்டு ரெண்டு யூனிஃபார்ம் இருக்குதுல்ல, ஹவுஸ் ட்ரைஸ் ஒன்று, அப்புறம் ரெகுலராக போடுற யூனிஃபார்ம் ஒன்று, இதெல்லாம் வந்து துவைச்சி காய வச்சா தான் முடியும். அதனால தான் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து காய வச்சிருந்தேன். கையிலேயே எல்லாம் துணி வச்சிருந்தா சும்மா அப்படியே சும்மா போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாம் சரி பண்ணி விடணும். நேராக கரெக்டாக நீட் பண்ணி விடணும். அப்புறம் எல்லா துணியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். ஓரளவுக்கு காஞ்சிட்டு இருந்த அந்த பாய் கொஞ்சம் காஞ்சிருச்சுன்னா மறுபடியும் வந்து வெயில் அடிக்கும் போது கோதுமை மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் அலாசி காய வைக்கணும். நிறைய துணி இருந்துச்சு. பொம்மையெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். வெண்டைக்காய் அதெல்லாம் பின்னாடி காய வச்சிருக்கேன். மாடியெல்லாம் கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது. இல்லைனாக்கா இன்னும் கொஞ்சம் கன்றாவியாக இருக்கும். இந்த கூட்டி விடாம விட்டுட்டோனாக்கா வீணாக போயிடும். இன்னும் கூட்டி விட்டு கூட்டி விட்டு நீட்டாக வைக்கணும். அந்த மழை சீசனில் வந்து மாடி போகலாம் பூரா அந்த ஓதம் எடுத்து அந்த செவுரு பார்க்கறதுக்கு கன்றாவியாக இருக்குது. தண்ணி பட்டு பட்டு பிளாக் ஆயிடுச்சு. நீ பெயிண்ட் அடித்தாதான் வீடு பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லா மழை பெய்யுது. துணியெல்லாம் எடுத்து வந்து மூட்டை கட்டி எடுத்து வச்சாச்சு. இதில் காஞ்ச துணி எதுன்னு பார்த்துட்டு காஞ்ச துணியெல்லாம் பார்த்து எடுத்துட்டு வச்சுட்டு மீதி துணியெல்லாம் காய வைக்கணும். மழை பாருங்க, நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. நல்ல மழை. சவுண்டு பாருங்க. நைட்டுக்கு சமையல் வந்து வத்த குழம்பு பண்ணலான்னு தான் எடுத்து வச்சிருக்கேன். வத்தலும் காலி ஆயிடுச்சு, ஊர்லேருந்து கொண்டு வந்தது. நீ ராமஸ்டார் போனாதான் வத்தல், சரி இருக்கிறத வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ வத்த குழம்பு வெண்டைக்காய் ஃப்ரையும் தான் பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ச பாத்திரம் சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் வந்து வத்த குழம்பு நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வத்த எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கிறேன். இவ்வளோ தான் இருக்குது வத்தல், ஊர்லேருந்து கொண்டு வந்தது. இன்னொரு பேக்கெட் வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் மறந்துட்டு வந்துட்டேன். அப்புறம் வத்தலெல்லாம் போட்டு லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு வத்த குழம்பு காமிச்சிட்டேன், இருந்தாலும் சரி சும்மா நம்மளுக்கு வந்து அப்படியே போட்டு விட்டேன். சிம்பிளாக தான் பண்ணியிருக்கிறேன், ரொம்ப லாங்கால லென்த்தியெல்லாம் வராது. இதில் பூச்சி இருக்குமோன்னு பயமாக இருந்துச்சு. வந்து வாங்கிட்டு வந்த புதுசில் கொஞ்சம் என்ன சின்ன சின்ன பூச்சி இருந்தது, எடுத்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருந்தா அதனால பூச்சி இப்போ இல்லை. எல்லாம் ஃப்ரை பண்ணி சைடில் எடுத்து வச்சு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் ஊர்லேருந்து கொண்டு வந்தது கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டேன். ஒரு பக்கம் வந்து புளியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டேன். லேசாக இது வணங்கட்டும். வணங்குன அப்புறம் நம்ம தக்காளி பேஸ்ட் ஊற்றலாம். நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்தேன்ல, அதில் இன்னும் கொஞ்சம் தான் எடுத்து வச்சிருக்கேன், கறி குழம்புக்கான வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. மற்றபடி எல்லா வெங்காயம் தீந்துருச்சு. அப்புறம் வந்து தக்காளி ஒரு மூணு தக்காளி இருக்கும், சின்ன சின்ன த சின்ன தக்காளி ஒன்று, பெரிய தக்காளி ரெண்டு, எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி அந்த பேஸ்ட்டு சேர்த்திக்கிறேன். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அப்புறம் வந்து கறி மசாலா பொடி, அப்புறம் வந்து வத்த குழம்பு பொடி. ஊர்லேருந்து ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன், ஆனால் யூஸ் பண்ணவே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஊரில் கூட நான் வந்து வத்த குழம்பு யூஸ் பண்ணி நான் பவுட்ரு யூஸ் பண்ணி குழம்பு வைக்கல. அப்புறம் ஒரு வெண்டைக்காய் ஃப்ரை கேட்டாங்கல்ல, காலைல வெயில வச்சுருந்தா அதில் கொண்டு வந்து மசாலா சேர்த்திக்கலாம். மசாலா ஏற்கனவே அந்த மசாலா சேர்த்துறேன்னு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் கொல க குழம்பு வந்து நல்லா கிளறி விடலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் பிரியணும், எண்ணெய் பிரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்க அந்த வத்தல் போட்டு கொதிக்க வச்சோம்னா செம்மையாக ரெடி ஆயிரும். எனக்கு அந்த வத்த குழம்பு முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எல்லா இடத்துலையும் சாப்பிடுவேன். எங்கள் அம்மா கேட்டால் எங்கள் அம்மாவுக்கு செய்யவே தெரியாது. எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்ததில்ல ஒரு நாள் கூட. என் ஃப்ரெண்டுங்க கூட வருவாங்க, எனக்கு ஆசையாக இருக்கும். அப்புறம் இப்போ தான் தெரியுது இவ்வளோ ஈஸியாக இருக்குது வத்த குழம்பு வச்சுருந்தா அடிக்கடி வச்சு தின்றுக்கலாமே அப்படின்னு சொல்லி தோணும். என்ன பண்ணுறது. அப்புறம் எல்லாம் மசாலாலாம் போட்டு நல்லா ம பரட்டி விட்டுட்டேன். இது வந்து என் தண்ணி இல்லாமல் தான் இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ரை கொஞ்சம் நல்லா இருக்கும் வெண்டைக்காய். இல்லைனாக்கா டேஸ்ட் நல்லா இருக்காது. த இந்த நம்ம இது என்ன சொல்கிறது, மீன் வறுவல் வறுத்துறது கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி வர வரன்னு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்தாக்கா. என் மாவு பாருங்கள், புளி கரைக்க சொன்னால் அது நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. கொஞ்சம் சமைங்கடி, எனக்கு கை புளியெல்லாம் கரைக்க முடியல, சமைங்கடினாக்கா நீ சம, எங்களால் சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு பாஸ்தா பண்ணி மத்தியானம் செஞ்சு சாப்பிட்டு குழம்பு கொஞ்சம் செய்யுங்கடி அப்படின்னாக்கா நாங்களாம் செய்யலை, நீயே செய்ய அப்படிங்கிறாளுக்குண்ணே ஒரு லொல்லு. இரு நான் அப்பா கிட்ட சொல்லித்தரேன், நீ சமைக்க சொல்கிற அப்படின்ட்டு என்னை எப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி அவங்க அப்பா என் பிள்ளைங்களை கிச்சனுக்குள்ளே விடக்கூடாது அப்படிங்கிறாரு. இப்படித்தானே நம்ம அப்பா நம்மளை வளர்த்திருப்பாரு. இவங்களுக்கு மட்டும் இவங்க பொண்ணுங்க ஓஸ்தியே நம்மெல்லாம் அவ்வளோ இது.
அப்புறம் புளி கொ புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றி குழம்பு வைக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம்னா போதும். சாப்பாடு ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் வத்தல் எடுத்து போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது, அதாவது வெண்டைக்காய் எடுத்து ஃப்ரை பண்ணிட வேண்டியதா. குழம்பெல்லாம் கூட்டி வச்சுட்டு அது பாட்டுக்கு ஒரு பக்கம் ஆயிட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் சாப்பாடும் ஆயிட்டு இருந்துச்சு. இவளுக்கிட்ட இப்படியே தாங்க ஏதோ ஒன்று ஓராடிட்டு பேசிக்கிட்டு எனக்கு டைம் பாஸ் சரியாக இருக்கும். பசங்கிட்ட ஏதோ ஒன்று தமாஸ் போகல ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருப்பேன். எனக்கு மைண்ட் வந்து அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கறனால ரிலாக்ஸாக இருக்குது. இல்லைனாக்கா எனக்கு மைண்ட் வந்து எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். தனியாக இருக்கிறனால ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆயிரும் எனக்கு. ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நான் இப்போல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிடுறது, பழசு எதையுமே நினைக்கிறது இல்லை, எதை பற்றி ஃபீல் பண்ணுறதில்ல. இருக்கிற ஒரு லைஃப்பை கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவோம், அதை நான் இருந்து ச இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்து போவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நம்ம பாட்டுக்கு நான் என் பொழப்ப பார்த்துட்டு இருக்கிறது. அப்புறம் என் மாவை தான் ஃப்ரை பண்ண சொன்னேன். ஏன் பாருங்க எப்படி ஆராய்ச்சி பண்ணி இந்த கரண்டியில் எடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பாருங்க நீங்களே. அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன் நான். வெண்டைக்காய் வந்து ஃப்ரை கேட்டாளுகள்ல சுடுட்டும். நீ கேட்கல, பிருந் சளிப்பா கேட்டா. ஃபேன் போட்டுட்டு கொடு. ம் நீ ரெண்டு போடு, நீ கொஞ்சம் போடு. கா போட்ட உடனே கிளறக்கூடாது. ஆஹா கிளறக்கூடாது, எப்பயுமே போட்ட உடனே கிளறக்கூடாது. நீ போடு. ஆ பஸ். இப்போ லேசாக மேலே நகர்ந்துருக்குல்ல, அது கரெக்டாக ஈவன் பண்ணிவிடு, எண்ணெயில் நனையிற மாதிரி. பஸ் தோ கொஞ்ச நேரம் விட்டுரு, அது ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா கிளறி விடணும், நல்லா வேகறதுக்கு திருப்பி போடணும். அந்த மசாலாவெல்லாம் நல்லா சுற்றி விடு, கீழே மசாலாலாம் விழுந்து கிடக்கு பாரு. அழுத்தக்கூடாது, அழுத்துனீன்னா வெண்டைக்காய் உடஞ்சி போயிடும். அழுத்தாமல் அப்படியே வந்து திருப்பு நல்லா ஃப்ரீ இப்போ லேசாக அப்படி அப்படியே விட்டுட்டு போடும் போதெல்லாம் லேசாக லேசாக அப்படியே உருட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். குழம்பு கரண்டி எடு, குழம்பு பார்க்கலாம். குழம்பு ரெடி. குழம்பு கரண்டி எடு, ஃப்ரை போட்டு இல்லை வேற எடு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வத்த குழம்பு, வத்த குழம்பு ரெடி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீ வெண்டைக்காய் ஃப்ரை ஆயிடுச்சுன்னா சாப்பிட வேண்டியதா. திருப்பி போடுப்ப. ம் கொஞ்ச நேரம் விட்டுரு, வேகட்டும். அதோட கலரே சேஞ்ச் ஆகும், ப்ரௌன் கலராக வரும். அதுக்கப்புறம் திருப்பி போடணும். ம் லேசாக இப்படி திருப்பி விட்டே இருக்கணும். அடிக்கடி இப்படி கிளறி விட்டாதான் ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வரும்.
Betsy Operation. Uy.
போட்ட உடனே கிளறக்கூடாது, கொஞ்ச நேரம் விட்டுரு.
ये बंद कर रही हूँ। देख काला अंडे। देख देख देख।
லேசாக உப்பு தூவி விட்டுக்கோல்ல, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
डाल दे, मैं ज्यादा डाल दूंगी।
वाह, thank you माँ। बन गया, ये देख बन गया। खा ले। माँ, मिर्ची वाला है, सुंदर वाला है।
ஆ
मिर्ची वाला है, सुंदर वाला है।
சுந்தர் வாழை
माँ देख, मेरा वाला भी डाल रही।
अरे माँ ये क्या कड़क नहीं है?
देख कुत्ता।
नीचे கலக்கு.
यहाँ मफिया।
छी छी, वही तो है ना।
அப்புறம் கேக்
छी।
கீழே உட்கார், கீழே உட்கார்.
बहुत ही घने जंगल हुआ करते थे। पहाड़ों की चोटियां आसमान को छुआ करती थीं। पूरी दुनिया में हर जगह बर्फ ही बर्फ थी। और आपके हालात बताता हूं। जंगल हो।
எனக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் வத்த குழம்பு தான். வத்த குழம்பு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வத்த குழம்பு கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் ஆறிட்டு இருந்தது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணியிருந்தேன். சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரசம் இருந்தால் இன்னும் செமையாக இருக்கும். பருப்புக்கு ரசத்துக்கு செமையாக இருக்கும். நான் வத்த குழம்பு தான் செய்யலான்ட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு எனக்கு வைக்கலான்னு சொல்லிச்சு. ஆனால் பாப்பா வந்துட்டு சரி வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டங்கிறது அவளுக்காக தான் ஃப்ரை பண்ணேன். சும்மா அப்படியே சாப்பாட்டில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உடச்சி அப்படியே மொறு மொறுன்னு இருக்குது சாப்பிட்றதுக்கு. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். வயிற்றுக்கு அந்த மாதிரி வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணணும் நல்லா இருக்கிறான் சாப்பிட்றதுக்கு. ரெண்டு அடி வாங்கிட்டு தான் உட்காந்து சாப்பிட்றேன் சார். சரியான சேட்டை பண்ணிகிட்டே இருக்கிறான். அப்படியே இருந்து குறும்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அதான் ஒரு அடி கொடுத்தேன். அப்புறம் கம்மா க கம்முன்னு வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிறான். வெண்டைக்காய் நல்லா இந்த மாதிரி ஃப்ர மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணினா குழம்பு வச்சாலோ இல்லை வெண்டைக்காய் பொரியல் பண்ணாலோ கூட மிச்சமாயிடுது, அந்த வளவளப்பு தன்மை வருது. ஆனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறங்காட்டிக்கு வந்து நல்லாவே சாப்பிட்டுக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாமே ஒன்றும் விடாமல் நல்லா மிச்சம் இல்லாமல் சாப்பிட்றாங்க. அப்புறம் நான் கொஞ்சம் சாப்பிட்டே இருந்தேன். அப்புறம் வத்த குழம்பு வந்து அந்த சின்ன வெங்காயமாக அந்த பூண்டு அந்த பிசைஞ்சு சாப்பிட்ற டேஸ்ட்டே செம்ம டே தனியாக இருந்துச்சு. எண்ணெய் கொஞ்சம் உண்டுனாப்புல ஊற்றிட்டேன். என் வீட்டுக்காரர் இருந்தா கண்டபடி திட்டிருப்பாரு, இவ்வளோ எண்ணெயாடி ஊற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. என் வீட்டுக்காரருக்கு எண்ணெய் இருந்தாலே பிடிக்காது, செம்ம திட்டு விழுகும். ஆனால் எண்ணெய் இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்குது. என்ன பண்ணிட்டோம். அப்புறம் நான் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். கொஞ்சம் அந்த வெங்காயத்தோட முழு வெங்காயம் வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் முழுசாக வெங்காயம் வந்து வணங்க விட மாட்டேன். எனக்கு அந்த சா சாப்பிடும்போது அந்த வாயில் தென்படும் பார்த்தீங்களா சாப்பிட்றதுக்கு, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நானும் சாப்பிட்டேன். அவள் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. வத்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, இவ பண்ணுற சேட்டை அடிச்சிட்டேன் நான், அது கோவத்துலேயே உட்காந்துட்டு இருக்குது. அப்புறம் அவகிட்டயும் ஒரு சாரி கேட்டுருவோம். சாரி கேட்டால் தான் சாப்பிடுவா, என்ன பண்ணுறது.
சரி, இன்னைக்கு டே vlog இப்படித்தான் இருந்துச்சு. கீழே டிவி பார்த்துட்டு இருக்கிறாளுங்க. போ வெளியே போகடினாக்கா இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நைட்டு தூங்கல இல்லை, அதனால நல்லா படுத்து தூங்கினேன். ஒரு மூணு மணிக்கு மேலே நல்லா படுத்து தூங்கினேன். நல்லா தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறமா மறுபடியும் சாப்பாடு குழம்புலாம் செஞ்சேன். அதனாலேயே வந்து இன்னைக்கு வீடியோஸ் வரக்கு லேட் ஆயிடுச்சு. சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் பாய்.